அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ தொகுப்புல திருச்செந்தூர் முருகனை நினைத்து உங்க வீட்டிலேயே முருகப்பெருமானுக்கு 12 வெற்றிலையில தீபம் ஏற்றுங்கள், நற்பலன்கள் தருங்க. நம்பிக்கையோட இந்த வழிபாடை உங்க வீட்டுல செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செய்யுங்க. கண்டிப்பா நல்லதே நடக்கும். நம்பிக்கை மட்டும்தான் நம்மளுடைய ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்த கட்டத்திற்கே நம்மளை அழைத்து செய்யும். ஏன்னா நம்பிக்கை இல்லைன்னா எந்த ஒரு பதிவையுமே நீங்க நம்மளோட வீடியோ பதிவுல பார்க்க வேண்டாம். அதே போல வழிபாடுகளையும் நம்பிக்கை இல்லாம செய்யாதீங்க, அது பலனே கொடுக்காது. திருச்செந்தூர் முருகனையும் இல்லை உங்களுக்கு பிடித்த முருகப்பெருமானையும் மனதார நினைத்து நம்பி வழிபாடு செய்யுங்க. அவங்களுடைய அருள் பரிபூரணமா கிடைக்குங்க. நான் மட்டும் இல்ல, பல பக்தர்கள் வாழ்க்கையில திருச்செந்தூர் முருகர் பல அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கிறார். ஏன்னா நம்ம எந்த சூழ்நிலையிலையும் எந்த ஒரு கடினமான கஷ்டத்துல இருந்தாலும் நம்ம எந்த தெய்வத்தை நினைக்கிறோமோ அவங்கள மனதார நம்பி பிடிச்சி வழிபாடு செய்யணும். ஏன்னா நம்பிக்கை மட்டும்தான் நம்மளுக்கு கடவுள் மேல வைத்து வழிபாடு பண்ண பண்ண நம்மளுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்திற்கு நம்ம போக முடியும். ஏன்னா இப்ப உங்களை மாதிரி தான் நானும் சாதாரண மனுஷிதான். ஆனா முருகப்பெருமான என்னைக்கு நம்ம வழிபாடு செய்ய வச்சோமோ எனக்கு அள்ளி எல்லாம் கொடுக்கலங்க. அவரை வழிபாடு செய்யும் பொழுது, ஏன்னா பொதுவா பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த தெய்வமுமே அள்ளி கொடுக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கவே கூடாது. நம்ம இன்னைக்கு நிறைவான சந்தோஷத்துல இருக்கோமா, நிறைவான இடத்துல இருக்கோமா, நிறைவான சாப்பாடு நம்மளுக்கு கிடைக்குதா? நிறைவுன்னா என்ன? வயிற்றுக்கு நிறைவான நிறைய சாப்பாடுகள் கிடைக்காம நம்மளுக்கு நிறைய இது போதும் அப்படின்ற அளவுக்கு நம்மளுக்கு எது கிடைத்தாலும் நன்மைதான். அதனாலதான் நம்ம கடவுள்கிட்ட சோதிக்கிறாரே அப்படின்னு நம்ம அவரை வழிபாடாம விட்டுறக்கூடாது. நீங்க என்னதான் சோதிச்சாலும் நீங்க அவரே சரணாகதி அடைஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பெரிய ஏற்றத்தை நம்மளுடைய ஆறுமுகன் திருச்செந்தூர் முருகர் கண்டிப்பா கொடுப்பாருங்க. இப்ப இந்த தீப வழிபாடை நீங்க எப்படி செய்யலாம் அப்படின்னா, உங்களுடைய வீட்டுல நீங்க முருகப்பெருமானை நினைத்து பூஜை அறையில நீங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு 12 வெற்றிலை வச்சுக்கோங்க. 12 வெற்றிலையில நீங்க 6 வெற்றிலையை தட்டுல வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றுவோம் இல்லையா, அது மாதிரி 6 வெற்றிலையும் நீங்க அந்த வெற்றிலையை அடுக்கி வச்சிருங்க. அதுல 6 நெய் தீபம் ஏத்துங்க. இப்ப ரொம்ப பெரிய வெற்றிலையெல்லாம் நீங்க எடுத்துக்க, ஒரு மீடியம் சைஸான வெற்றிலையை நீங்க எடுத்துக்கோங்க. அந்த 6 வெற்றிலையை அடுக்கி நீங்க அதுல தீபத்தை ஏத்துட்டு பாக்கி 6 வெற்றிலை இருக்கு இல்லையா, அதை நீங்க முருகப்பெருமானை நினைத்து மனதார வழிபாடு செய்துட்டு இந்த 6 வெத்தலையை நீங்க கையில வச்சுக்கோங்க. இந்த எந்த வேண்டுதல் நீங்க நினைக்கிறீங்களோ அதை ஒரு வெத்தலையில எழுதுங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கு பண கஷ்டம் தீரணும்னா பண கஷ்டம் தீரணும் அப்படின்னு நீங்க அந்த 6 வெத்தலையில எழுதுங்க. இல்லை எழுத கூட வேண்டாங்க. இந்த தீப வழிபாடுல இந்த தீபத்தை அகல் தீபத்தை நெய் போட்டு ஏத்தி வச்சிருக்கீங்க இல்லையா, அப்போ வந்து உங்களுடைய முடிஞ்சா உங்களுடைய கஷ்டத்தையும் இல்லை நீங்க எதிர்பார்க்குற விஷயத்த இந்த வெத்தலையில எழுதுங்க. அப்படி இல்லைன்னா அந்த வெத்தலையை நீங்க கையில வச்சுட்டு காம்பை பிச்சிருங்க, அதை தனியா போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த வெத்தலைகளை 6 வெத்தலையும் அந்த 6 தீப அகல் விளக்கு நெய் இருக்குல்ல, அந்த தீபம் சுடர் விட்டு எரியும் பொழுது நீங்க ஒவ்வொரு வெத்தலையும் ஒவ்வொரு விளக்குல பிச்சு போட்டு முருகப்பெருமானை நினைத்து நீங்க வழிபாடு செய்யுங்க. ஏன்னா இது ஒரு பக்தர் வீட்டுல வந்து இந்த மாதிரி அவங்க முருகப்பெருமானை நினைத்து அவங்க வீட்டுல வழிபாடு செய்திருக்காங்க. அவங்க சொன்ன விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம உங்களுக்காக சொல்றோங்க. ஏன்னா அவங்க பாத்தீங்கன்னா ரொம்ப பண கஷ்டத்துலயும் மன கஷ்டத்துலயும் இருந்து அவங்க வீட்டுல ரொம்ப பிரச்சனை ஜாஸ்தியா இருந்து அவங்களுக்கு ஒரு பக்தர் சொல்லியிருக்காங்க. அதனால அவங்க இந்த வழிபாடுகளை செய்துட்டு வந்திருக்காங்க. செஞ்சு இந்த எங்க வீட்டுல வந்து இன்னைக்கு எங்க வீட்டுல பண கஷ்டமும் இல்லைங்க, மனக்குழப்பங்களும் கிடையாது, நாங்க நிம்மதியா ஒற்றுமையா இருக்கோம். ஒரு மனுஷனுக்கு எது தேவையோ அதை அனைத்தையும் முருகப்பெருமான் எங்களுக்கு கொடுத்திருக்காரு. அள்ளி கொடுக்காட்டியும் கிள்ளி கொடுத்திருக்காரு. எங்க வாழ்க்கையில மறக்க முடியாத சந்தோஷத்தோட நாங்க நிறைவா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவை நம்ம கொடுத்தாங்க. அதை இன்னைக்கு உங்களுக்காக சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் நீங்க இந்த தீப வழிபாடை செய்துட்டு அந்த வகல் தீபம் இருக்குல்ல, அதுல அந்த வெற்றிலையெல்லாம் நீங்க எடுத்து பூஜை ரூம்ல வந்து காஞ்ச பூவெல்லாம் வச்சுப்பீங்களா, அதோட இந்த வெற்றிலையை போட்டுட்டு இந்த நெய் தீப விளக்கை நீங்க வாஷ் பண்ணிட்டு திரும்பவும் நீங்க இதை பயன்படுத்திக்கலாம். ஒவ்வொரு வாரமும் இதே மாதிரி செஞ்சுட்டு வாங்க. நற்பலன்களை திருச்செந்தூர் முருகர் கட்டாயமா உங்களுக்கு கொடுப்பார். நீங்க இந்த வேண்டுதலை உங்களுக்கு பிடித்த எந்த முருகப்பெருமானை நினைத்து வேணாலும் உங்க வீட்லயே ரொம்ப எளிமையான முறையில செவ்வாய்க்கிழமை செய்து வழிபாடு செய்யுங்க. நம்ம நேத்து ஒரு பதிவு போட்டிருந்தோம். அதுல நம்ம திருச்செந்தூர் போய் உங்களுடைய பேரை வந்து கொடிமரத்துக்கிட்ட அமர்ந்து நம்ம வாசிச்சுட்டு வரோம் அப்படின்னு. இப்ப வந்து நம்ம போறதுக்கு இன்னும் ஒரு வாரம் இன்னும் 2-3 நாளுக்குள்ள கண்டிப்பா கிளம்புவோம். அப்ப வந்து நீங்க இந்த வீடியோ பார்த்தாலும் உங்களுடைய பேர் நட்சத்திரத்தை நீங்க இந்த வீடியோ கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. கட்டாயமா நம்ம போய் அங்க வாசிப்போம். அதை நம்ம வீடியோ எடுக்க முடியாது, ஏன்னா திருச்செந்தூர்ல வந்து போனு அலோடு கிடையாது கோயிலுக்குள்ள. அதனால மனதார நாங்க கொடிமரத்திட்ட அமர்ந்து உங்களுக்காக திருச்செந்தூர் முருகரை நாங்க பிரார்த்தனை பண்ணிட்டு வருவோங்க. அதனால நீங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்க உங்க பேரும் நட்சத்திரத்தையும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க.